கலாத்தியர் ஆறு சோத்திரம் ரெண்டை வாசிங்க. சோத்திரம் பாருங்க, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவுடைய பிரமாணத்தை நினைவுக்கு ஒரு சோத்திரம் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி கூறப்படுகிற வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு, அல்லேலூயா, அல்லேலூயா, கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது பார்க்கும் பொழுது ரோமர் பதினைந்தாவது அதிகாரம் சோத்திரம் நான்காவது வசனம் சொல்லும் பொழுது அவர் வார்த்தையை கொண்டு நமக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் யோவான்ல பார்க்கும் பொழுது பதினான்கு இருபத்தி ஆறு சொல்லப்படுகிறது போல அவர் பரிசுத்த ஆவியானவர் கொண்டு நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நல்ல சத்தத்தை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. இந்நாட்கள்ல நம்ம யாரை சோத்திரம் சார்ந்திருக்கிறோம்? அல்லேலூயா. யாரிடத்தில் நம்ம ஹெல்ப் கேட்கிறோம்? அல்லேலூயா. என்ன சூழ்நிலைகளை நம்பி இருக்கிறோம்? அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம் வேத வசனத்துல பார்க்கும் பொழுது கர்த்தர் தாமே ஹெல்ப் பண்றாரு இருக்கு. ஆமென். விசுவாசிகளை கொண்டு ஹெல்ப் பண்றாரு இருக்கு. தேவ பிள்ளைகளை கொண்டு ஹெல்ப் பண்றாரு இருக்கு. வார்த்தையை கொண்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்றாரு இருக்கு. அல்லேலூயா. அவர் பரிசுத்த ஆவியானவரை கொண்டு உங்களுக்கு உதவி செய்கிறார் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் எவ்வண்ணமாய் விரும்புகிறீர்களோ அவ்வண்ணமாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா.